இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் விரத ரன் சிஸ்டர் லா ஹாப்பி திருமண நாள் வாழ்த்துக்கள் விரத ரன் சிஸ்டர் லா ஹாப்பி அனிவர்சரி யூ இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் விரத ரன் சிஸ்டர் லா ஹாப்பி டு யூ இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர் லா ஹாப்பி அனுவர்சரிபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர் இன் லா ஹாப்பி அனுவர்சரி இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர் லா ஹாப்பி அனுவர்சரி யூ இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர் லா ഹാപ്പി അനുവസരി ബിരസ്റ്റർ ഇൻലാ ഹാപ്പി അനുവർസറി ചെയ്യു ഇനിയൊന്നും വാഴുക്കൾ ബിരൺ സിസ്റ്റർ ഇൻലാ ഹാപ്പി അനുവർസരി இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர் இன் லா ஹாப்பி டு யூ இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் பிறத ரன் சிஸ்டர் லா ஹாப்பி டு யூ இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் பிறத ரன் சிஸ்டர் லா ஹாப்பி அனுவர்சரி யூ இனிய இருபத்தொன்றாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் ബ്രദർ ഇൻലാ ഹാപ്പി അനുവർസറിൻ്റെ സിസ്റ്റർ ഇൻലാ ഹാപ്പി അനുവർസരി തമണ നാൾ വാഴത്തുക്കൾ ബിരൺ സിസ്റ്റർ ഇൻലാ ഹാപ്പി അനുവർസരി തുമണ നാൾ വാഴത്തുക്കൾ ബിരൺ സിസ്റ്റർ ഇൻലാ Happy anniversary to you. Iniya, Yeruba Tondravadu, Thirumananal, Vartukai, Birata Sister in Law. Happy anniversary to you. Iniya, Yeruba Tondravadu, Thirumananal, Vartukai, Birata Sister in Law. Happy anniversary to you. Iniya, Yeruba Tondravadu, Thirumananal, Vartukai, Birata Sister in Law. Happy anniversary to you.